ஆரோக்கியமான உணவு தான். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூலிகை மூலிகை அதான்.
மூலிகை. அப்போ செப்பேன் தான் கூட்டி கொண்டு போகணும். ஆ சைவம் தான். இறைச்சி சாப்பிட்ட மாதிரியே இந்த இது இருக்குது. பல மரம் இருக்குது. என்ன
ஜெர்மன் போகிற மாதிரி கோர்சஸ் இருக்குது.
கார் எடுக்க அப்படியே நிற்கும் அது. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்களும் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் முற்றவெளிக்கு வந்திருக்கோம். எதற்காண்டி சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி சர்வதேச வர்த்தக சந்தை நடைபெற காத்திருக்குது. நம்ம ஒரு சில நிமிடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பமாயிடும். ஒரு ஆளுக்கு உள்ளுக்க போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி எண்பது ரூபாய்க்கு டிக்கெட். இந்த முறை கொஞ்சம் பிரமாண்டமாக நடக்கிற மாதிரி தெரியுது. என்ன சொன்னால் அதிக அளவாக அந்த கொடிகள் எல்லாம் கட்டி இருக்குது. உள்ளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க. என்ன முள்ளுக்க விட இல்லை. இப்போ நேரம் சரியாக எத்தனை மணி என்ன?
அங்கே தட்டினா இங்கே உங்களை தட்டுப்படும்.
அது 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 பத்தரைக்கு ஸ்டார்ட் ஆகுறேன்னு சொன்னவ. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. அங்கே ஏதோ மீட்டிங் நடந்து கொண்டு இருக்குதாம். அவர் கவர்னர் வரார், அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கவர்னர் வந்து கொண்டிருக்கிறார். இண்டையிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக மூன்று நாளைக்கு இந்த வர்த்தக சந்தை இருக்கும். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. இதில் பைக் முன்னால் போகுது வேறங்கோ, எலக்ட்ரிக் பைக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் உள்ளுக்க போய் விளக்கம் கேட்டால் சொல்லுவினோம். அதில் பாருங்க கவர்னர் வந்து கொண்டிருக்கிறார். இந்த வருஷம் உண்மையாகவே கொஞ்சம் பிரமாண்டமாக நடக்குது. இதில் அந்த கூட்டத்தோட கூட்டமாக டிக்கெட் எடுக்காம போகிறீங்களா? டிக்கெட் எடுத்துட்டு போங்க.
பாரு, நான் தான் நானாக தான் பிளானை ஆக்களோட ஆக்களை வந்தேன்.
விளங்குதா? ஆ
நானாக தான் பிளானை ஆக்களோட ஆக்களை வந்தேன். பேர்
அதில் இப்போ திறந்து வைக்கிறார் கவர்னர். அதுக்காண்டி நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். திறந்த உடனே தான் உள்ளுக்க போகலாம்.
நாங்களும் நான் நானும் அவையிலோட தானே வந்தேன்.
சொல்லுங்க, இதெல்லாம் கேட்கும்.
எனக்கு எம்பசிடர் எல்லாம் வந்திருக்கணும். நாங்களும் அவைகளுக்கு பின்னால் தான் வந்து நாங்களும் அப்படி ஒட்டி கொண்டு போ.
ஆ சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க விட ஆரம்பிச்சாச்சு. இப்போ நாங்கள் உள்ளுக்க போக போகிறோம். இந்த முறை என்ன மாதிரி வித்தியாசமாக இந்த வர்த்தக சந்தை நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க.
ஆ வணக்கம். எப்படி?
உங்களோட நான் உங்களை பார்க்குறேன். நம்ம இப்படி வந்திருக்கலாம், இப்படி இந்த தலையோட வந்திருக்கலாம்.
ஆ ஓகே, சந்தோஷம். பாய். வாங்க அப்படி போவோம். இந்த தலை நல்லா இருக்கான், பிரச்சனை இல்லை, சந்தோஷம். வேறங்கோ எங்களோட சகோதரங்கள் உறவுகள் எல்லாரும் போய் கொண்டிருக்கணும். நாங்களும் போய் பார்ப்போம் இந்த முறை என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. போகிற இடத்துல ஏதாவது கடைக்கு அதாவது அந்த கமராக்கள் எல்லாம் பூட்டணும், அப்படி ஏதாவது விஷயங்கள் இருந்தால் அதுகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை டிக்கெட் எடுத்த நீங்கள் தானே நீங்கள்? ஆ டிக்கெட் எடுத்தது தானாம்.
ஆ அடுத்த மூணு
சரி பார்ப்போம். எங்களோட சகோதரங்கள் அங்கே நிற்கிறோம், மலேசியன் நினைக்கிறேன், நாங்கள் எங்களோட சக யூடியூபர்ஸ் எல்லாரும் நிற்கணும். ஓகே வாங்க போவோம்.
எங்களோட செல்லி வேற அது போகிறோம்.
ஆ செல்லி செல்லியை மறந்துருப்பீங்க, நடப்பயணம். வேற எங்களோட செல்லி ஞாபகம் இருக்கும் எல்லாருக்கும். வாங்க கூட கிளம்பாம உள்ளுக்கவே விஷயத்தை பார்ப்போமே. நாங்கள் டிக்கெட்டை கழிச்சு தந்துட்டு நம்ம போல.
சரி, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்க வந்தாச்சு. வந்தோடனே எங்களால் ரெண்டு மூணு கம்பெனிஸ் இருக்குது. நாங்கள் இப்படி உள்ளுக்க சுற்றி பார்த்துட்டு கதைக்கு வருவோம். சரியா? வாங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான ஆக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. வந்த உடனே இதில் இன்ஜினியர் கணக்கு இருக்குது. என்ன?
நீ டிக்கெட் கொடுத்தானே வந்த?
ஓ, அதில் நான் போய் ஒரு சொட்டு நிமிஷத்தில் சொல்லிச்சுன்னா டிக்கெட் வாங்காம ஒரு தடவையும் உள்ளுக்க விடாதேங்கோ.
நீ டிக்கெட் கொடுக்க ஆனா உள்ள ஆனா அப்படி சொன்ன கேப்ல நான் உள்ளுக்குள்ள வந்துட்டேன்.
ஆனால் இப்படி ஒரு டிக்கெட் இதில் வச்சிருக்க வேணும். என்ன சொன்னால் உள்ளுக்க வந்தால் கேப்பினம்.
எப்படி ஒரு வா, என்ன இருக்கு ஒன்றும் கேட்கல. எனக்கு உள்ள வந்தா சில வேளை அந்த கூப்பன்கள் வச்சிருப்பேன்.
ஆ வேணும்னா பாதி. ஆ இதில் கொஞ்சம் மிச்சம் கிடக்குன்னு தான் அதை வச்சிருங்க அவசரத்துக்கு.
அந்த கூப்பன்களுக்கு டேய் டேய், இதுல சில வேளை அந்த கூப்பன் வச்சிருப்பாங்களா?
ஆ
ஒரு வாரம் இதுல எழுதி போடுற மாதிரி வச்சிருப்பாங்களா?
ஆ
இதுல பேர் இது இது கூப்பனுக்காண்டி தானே வச்சிருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல எழுதி போடு.
ஆ இதை எழுதி போட்டால் என்ன தருவினமா ஏதாவது?
அந்த சில வேளை அந்த முடியக்க அந்த குழுக்கள் ஏதாவது அந்த காரா நீயும் கணக்க கார் எடுக்கலாம்னு தான் பார்த்து கொண்டு இருக்கிற.
ஆ அந்த அந்த கார் தருவினம். அந்த கார். ஹலோ. ஓ கார் கார் எல்லாம் விடத்து.
என்னடா இந்த கார் இப்படி கிடக்கு?
இது என்ன கார் என்ன அது? ஆ இந்தாங்க இதை வச்சிருங்க அவன்.
இல்ல வேண்டாம் போ, எனக்கு தெரியாத பற்றி.
ஆ இது என்ன கார் என்ன அது?
அதுல எழுதி போட்டுருக்கும் பேர். அந்த ஆளை பிடிச்சி கேளு என்ன
அது கொஞ்சம் விலை கூடின கார் போல. ஆனால் இது எப்படி சொல்லுவினம், ஒரு அஞ்சு கோடி ஆறு கோடி சொல்லுவினம்.
ம் கூப்பிட்டு கேளு அண்ணன் கூப்பிட்டு.
அப்படி தானே என்ன? கேளுங்க கேளுங்க அந்த அண்ணே. கார் எடுக்க போகிறீங்களா? ஆ கார் எடுக்க போகிறீங்களா?
எடுப்பவனு தான் பார்க்குறேன். சட்டப்படி வேற இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு என்ன இல்லையா?
கார் எடுக்க வேணாம், அப்படியே நிற்கும் அது.
யுத்திரிப்பில் நீர் வேண்டி யுத்திரிப்பில் போடும்.
ஆ
கொஞ்சம் காசு தான்.
கொஞ்சம் காசு தானே.
விற்கிறதுக்கு வீடும் இல்லை இது வாங்க.
ஒரு கோடியே
ஆ எத்தனை லட்சம், எத்தனை கோடி?
அதில் போட்டுக்கிட்ட பாருங்க, ஒரு கோடியே பத்தொன்பது லட்சம்.
ஆ அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் விலை போட்டிருக்குது பார்த்து.
பரவாயில்ல, ஒரு கோடியே
இல்லை இல்லை அதே தான் இந்த காரை பார்க்க ஒரு கோடி பத்தொன்பது லட்சம் மாதிரி தெரியல. இது எங்கே தொங்கல் மாதிரி கிடக்குது.
ஒன்று ரெண்டு மூன்று ஆறு சைபர் இருக்கு.
ஒன்பது லட்சம் ஒன்பது லட்சம் பத்தொன்பது ஒரு கோடிக்கு.
ஆ
ஆனால் நல்லா நீட்டாக நிற்குது என்ன கார்.
இது வந்து டிமோண்ட் கார் போல,
டிமோ உண்டு, வெளிநாடு கம்பெனி உண்டு தானே என்ன?
டிமோ டெக்னாலஜி
ஆ
நல்லா இருக்கு.
பாவிச்ச காரா? அதுதானே இந்த விலை போகுது. அதில் யோசிச்சேன் நான். ஆனால் பாவிச்ச கார் மாதிரி தெரியல, புதுசாக தான் இருக்குது பார்க்க. இந்த இதெல்லாம் டிசைன் எல்லாம் பார்க்க புதுசாக தான் இருக்குது. வடமாகாண ஆளுநர் வந்து நிற்கிறார். நாங்களும் போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. வாங்கோ. ஒன்றுக்கு ரெண்டு மேக்கு போட்டு கதைக்கிறேன் வச்சு.
டிமோ எக்கனாமிக்கில் வந்து automobile mechatronics two years course ஒன்று இருக்குது. அது வந்து ஃபுல்லாக வந்து ஃபுல் கோர்ஸ் ஃபீஸும் வந்து ஃப்ரீ தான். அதில் வந்து படித்தா அவங்களோட வாழ்க்கை முன்னேற்றம் நிறைய அ- அபிவிருத்தி அடையும். அதை விட வெளிநாட்டு வழியில் இதுக்கான வேலை வாய்ப்புகள் நிறைய கூடவா இருக்குது காணப்படுகின்றது. யூரோப், வேறு லண்டன், ஆஸ்திரேலியா நிறைய வெளியே. அதே டூ இயர்ஸ் கோர்ஸ் தான் ஃபுல்லாக கோர்ஸ் ஃபீஸ் ஃபுல்லாகவே ஃப்ரீ தானே. இப்போ
வணக்கம். என்னென்னு சொன்னால் இது டிமோ அகாடமி ஃபார் டெக்னிக்கல் சென்டர் டிமோன்னு சொல்ல அரியாலை ஏ நைன் ரோட்டில் இது இருக்குது. நாங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து ஆட்டோமொபைல் சம்மந்தமான சகல விஷயம் படிப்பிக்கிறோம். இப்போ ஒரு ஆள் வந்து ஆஃப்டர் ஏ லெவல் ஓ லெவலுக்கு பிறகு சில நேரம் ஏ லெவல் இல்லாட்டி குவாலிஃபிகேஷன் இல்லாட்டி ஓ லெவல் குவாலிஃபிகேஷனோடய இந்த கோர்ஸை வந்து தொடரலாம். ரெண்டு வருஷம் வந்து நாங்கள் ஃப்ரீயாக ஆட்டோமொபைல் சம்மந்தமாக தான் ஃபுல்லாக படிப்பிக்கிறோம். அதை விட அவர் படித்து முடிய நாங்கள் ஃப்ரீயாக அவருக்கு வேலையும் கொடுக்குறோம். இப்போ எந்த ஒரு எங்களோட கம்பெனிலேயே ஒர்க் பண்ணலாம். என்னென்னு சொன்னால் எங்களோட கம்பெனியில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. மற்றது மெர்சிடிஸ் சம்மந்தமான இதான் ஃபுல்லாக படிப்பிக்கிறோம் நாங்கள். அப்போ அதை தவிர ஹைப்ரிட் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்னு சொல்லி இனிமேல் இப்போ டீசல் பெட்ரோலை தாண்டி அடுத்த வாகனம் வந்து ஹைப்ரிட் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் அது சம்மந்தமான கோர்சஸ் வந்து பார்ட் டைமாக சாட்டர்டே சண்டேல படிப்பிக்கிறோம். அது வந்து பேமெண்ட் கோர்ஸ் இருக்குது. அதை விட ஜெர்மன் போகிற மாதிரி கோர்சஸ் இருக்குது. கட்டாயம் வந்து மூன்று வருஷம் படித்து முடிய நாலாவது வருஷம் ஜெர்மன் போகிற மாதிரி ஜெர்மன் அது வந்து இப்போ ஜெர்மனுக்கு அவே வீசா எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை, கம்பெனியாகவே எல்லாம் செஞ்சு தரும்.
ஜெர்மன் போகிறோமா? எல்லாம் கம்பெனியாக செய்திருக்கோம்.
உண்மையாகவே நான் இங்கே ஓலவில் முடிச்சு போட்டான் துருவா வந்தேன். நான் உண்மையாக ஓலோ முடிச்சு போட்டு நான் என்ன பண்ண எங்கள் அண்ணா தான் வந்து உண்மையாக இந்த கோர்ஸ் சேர்த்து விட்டார்.
ஆ
அதுக்கப்புறம் நான் நிறைய வளர்ச்சேன். உண்மையாக ஆரம்ப காட்டத்தில் எங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜ் சிங்கள லாங்குவேஜ் ஒன்றுமே தெரியாது. டிமோவில் ஜாயின் பண்ண பிறகு இங்கிலீஷ் நாலேஜ் சிங்கள நாலேஜ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகி கொண்டு வந்தேன். ஏன்னா ஃபுல்லாக இங்கிலீஷ் மியூசிக் தான் இங்கே சொல்லி எல்லாம் எலிஜிபிலிட்டி லெக்சர் மாதிரி தான் இங்கே இருக்கும். அதோட கொழும்புக்கு வந்து எங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ட்ரைனிங்லேருந்து எல்லா ட்ரைனிங்கும் அனுப்புவாங்க.
ஆ
கொழும்புலேருந்து எல்லா அக்கடமேஷன் சாப்பாடு ஃபுட் ரூம் எல்லாத்துக்கும் தெரியும் டிமோ. அதோட இதால் நிறைய கஷ்டப்ப கஷ்டப்பட்டு அதாவது ஓலல் முடிச்சு போட்டு அடுத்த நிலைமைக்கு என்ன செய்கிற ஆட்கள் உண்மையாக சுற்றி ஏ லெவல் தான் இன்க்ளூட் ப பண்ணுறாங்க. நான் அப்போ படித்தாலும் ஓ லெவலோட சார் என்ன எடுத்துட்டேன்.
ஓவரோட முடிஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேருந்து அந்த தொங்கல் இருக்குது முதலாவதுலேருந்து இந்த இது மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிமோ தான். இதில் டயர் இருக்குது, அங்கால அந்த இன்ஜின் எல்லாம் இருக்குது. போய்க்கு அந்த இன்ஜின் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இங்காலையும் போவோம். இங்கால அந்த அச்சு பதிக்கிற மிஷின் வந்துருக்குது. போன முறை ஏதோ ஒன்று அச்சு பதிச்சாங்களா? அது அந்த அச்சு பதிக்கிற மிஷின். வணக்கம்.
என்ன ஒவ்வொரு முறையும் வந்து இந்த முறை மிஸ் பண்ணிடுவீங்க போல, அப்படி நேரம் போறீங்க. வாங்க உள்ள வெயில் கிடைங்க.
இல்லை நாங்கள் பார்க்கல, இந்த பக்கம் தான் தெரியுது வந்தவொடனே. இது இது அப்படியே திரும்பிக்கு தான் தெரியும்.
ஆ ரைட் ரைட்டு. போன மு- போன முறை அந்த பக்கம் போட்டிருந்தோம், இந்த பக்கம் இந்த பக்கம் போட்டோம்.
ஆ அப்படி பக்கத்தில் வச்சு கதை எங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லி.
ஆ ரைட், எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம்.
ஆ ரைட். எங்கிட்ட கேஷ் ஸ்பைசி வளமையாக போடுறது தானே.
ஆ
ரெண்டு வாட்டியும் நீங்கள் நல்லா போட்டிருந்தீங்க, இதில் சந்தோஷம்.
ஆ
இந்த முறை நான் போட்டிருக்கேன், பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன்.
கொஞ்சம் இப்படி பக்கத்தில் வச்சு கதைச்சிங்கன்னு சொன்னால்
இந்த முறை என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த பொப்கார்னை வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கோம்.
ஃப்ரீயாக கொடுக்க போறீங்களோ?
ஆ ஃப்ரீயாக கொடுப்போம், சாம்பிள் கொடுப்போம், நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஆ ஆ
இப்போ இது வந்து ஏதோ அமர்த்திடணும்.
Mexic Mexican tomato butter garlic.
right, ஒவ்வொரு ஒவ்வொரு இது இருக்குது, இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது என்னது?
இது வந்து ஃப்ளேவர், இது வந்து onion onion onion
onion onion வந்தது பாவம்.
ஃப்ளேவர் தான். ரைட், இது வந்து மெக்சிகன்.
இது மெக்சிகன் என்ன?
ரைட், இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்படி இருக்கு? ரைட், நார்மல் பாப்கார்ன், ஆனால் ஃப்ளேவர்ஸ் இருக்குது எங்களுக்கு.
வித்தியாசம் இருக்கு.
அது டேஸ்டஸை கொடுக்கணும் தானே.
இதுக்கு அந்த சீஸ் ஏதோ கூட ஆட் பண்ணிருக்கு போல என்ன?
Yeah, Mexican cheese, Mexican cheese.
ம்
இது வந்து பட்டர் கார்லிக்,
ம்
கார்லிக் நல்லா இருக்கு நம்மளுக்கு. ரைட்.
இது டொமேட்டோ.
ஓ, மற்ற இது வந்து டொமாட்டோ லைட்டாக ஓவர் இல்லை, ஓவரால் இல்லை, சும்மா நார்மலாக இருக்குது.
டொமேட்டோ இனிக்கும் போல,
சும்மா சின்ன ஆக்களுக்கு உரிய மாதிரி லைட் லைட் லைட்.
கணக்கான சின்ன இனிப்போட
ஏன்னா ஓவராக போட்டோம்னு சொன்னால் லைட்டாக கசக்க பார்ப்போம் எங்களுக்கு என்ன இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரைட். இது இதில் இதுக்குரிய சாம்பிள்ஸ் பண்ணி சாப்பிட்டதுக்குரிய வந்து இங்கே எங்களோட டிஸ்பிளேல இருக்குது.
இந்த தூளோட சாப்பிட்டா தான் தெரியும் என்ன. ஆ, இது இதுக்கு நம்ம பாப்கார்ன் இருக்கா அதுக்குள்ள?
ரைட். எல்லாம் இதுக்குள்ளே பாப்கார்ன் இருக்குது.
ஆ, அதான்.
இதுக்குள்ளே வந்து பாப்கார்னோட சேர்த்து வந்து மிக்சிங் மிக்ஸ் பண்ணுற எங்களோட மிக்சிங் வரும்.
ஆ
அதாவது இன்க்ரீடியன்ஸ் இருக்குள்ளுக்க. இதை வந்து நாங்கள் வந்து பாப்கார்னை நார்மலாக வீட்டில் செய்கிற மாதிரி செஞ்சுட்டு இதை போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிட்லாம்.
ம்
அதாவது இதில் வந்து பின்னுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லி இது இது போட்டிருக்கோம் படி வருவேன்.
சாப்பிடலாம் என்ன? ம்
இதுபடி பார்த்து செயல்முறையை பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு நம்ம நார்மலாகவே வீட்டில் நம்ம கடைக்கு போய் பண்ணுறதை விட இதை வீட்டிலேயே நம்ம செஞ்சு ஒரு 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 இதில் ஒரு இதில் வந்து மூணு பேர் சாப்பிட்லாம்.
ம் இது ஒரு பையன் எவ்வளவு?
ஆ, ஒரு பீஸ் வந்து நாங்கள் இருநூறு அடிச்சிருக்குது.
ஒரு பையன் எவ்வளவு? இருநூறுவா.
நாங்கள் இன்றைக்கி ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம். இது ஒரு ஆஃபரில் ஆஃபரில் போகுது.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு
மூணு பீஸ் எடுத்தால் ஒரு பீஸ் ஃப்ரீ.
மூணு எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
மூணு ஃப்ளேவர் எடுத்தீங்கன்னா ஒன்று ஒரு ஃப்ளேவர் ஃப்ரீ. அப்போ நாங்கள் ஸ்பைசஸ் வந்து ஐஎஸ்ஓ, ஹெச்எஃப்சிசி, ஜிஎம்பி இந்த எல்லா சர்டிஃபிகேட்டும் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எங்களுக்கு எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்குது.
ம்
எங்களுக்கு சர்டிஃபிகேட்லாம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் செய்வோம். அது சிஎஃப்சி சிக்கன், அதாவது எங்களோட சிக்கன் பவுடர் இருக்குது தானே, இது வந்து நம்ம சிஎஃப்சி, அதாவது கேஎஃப்சி சிக்கன் ஸ்டைல் அது மாதிரி கிறிஸ்பியாக நம்ம வந்து சிஎஃப்சி சிக்கன் பவுடர் நாங்கள் மேக் பண்ணுவோம்.
ம் ஆ சிஎஃப்சி.
ஏன் இதில் வந்து நீங்கள் பார்கோடை ஸ்கேன் பண்ணால் கூட இதில் வந்து எப்படி நாங்கள் சமைக்கிறோன்னு சொல்லி சமையல் குறிப்பு இருக்கு உள்ளுங்க.
ம் எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
அதை விட வந்து இதுக்கு வந்து ஆஃபர் இருக்குது. நூற்றி எழுபதுன்னு சொன்னால் நாங்கள் நூ சாரி நூற்றி நாற்பது ரூபாய் தான் கொடுக்குறோம்.
ஆ, அந்த நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது கிடைக்கும் என்ன?
நூற்றி நாற்பது கொடுக்குறோம் டிஸ்கவுண்ட் பண்ணி.
இது பொரிக்கிறதுக்கு தானே பாவிக்கிறேன்? பொரிக்கிறதுக்கு மட்டும்.
இது வந்து இது வந்து நம்ம என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால் இதில் வந்து பக்கெட்டில் வந்து கொஞ்சத்தை வந்து நம்ம லைட்டாக ஒரு தண்ணி விட்டு கலக்கணும்.
ஆ
கலக்கிட்டு வந்து சிக்கனை ஊற வச்சு சிக்கனை மசாலாவில் ஊற வச்சு போட்டு, அதாவது அதுக்கு வந்து இந்த மசாலா யூஸ் பண்ணலாம்.
ம் ஆ
இந்த மசாலாவை யூஸ் பண்ணி சிக்கனை ஊற வச்சு போட்டு பிறகு நம்ம இந்த கொஞ்சம் லிக்விட் பண்ணி வச்சுருக்கோம் தானே, அந்த லிக்விட் பண்ண இதில் வந்து நம்ம சிக்கனை துவைச்சு எடுக்கணும்.
ஓ ம்
எடுத்துட்டு பிறகு இந்த மிச்சம் அந்த பவுடர் இருக்குது தானே, அந்த பவுடரை வந்து கையில் போட்டுட்டு ஈரம் இல்லாத கையில் போட்டுட்டு சிக்கனை நடுவில் வச்சுட்டு நல்லா இறுக்கி பிடிக்கணும். அப்போ தான் அந்த கிறிஸ் கிறிஸ்பியாக வரும்.
கிறிஸ்பியா என்ன?
ஓ ரைட், இந்த கிறிஸ்பியாக வரும். இதுக்கு தான் அந்த இது வச்சுருக்கோம் நாங்கள் அந்த சமையல் முறை. இதை இதை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு செய்யலாம்.
ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு.
ஈஸி, எல்லாத்துக்கும் ஈஸியாக வச்சுருக்கோம் நாங்கள்.
ம் நல்ல விஷயம்.
நம்ம வீட்டிலேயே ஆர்கானிக், அதாவது இயற்கை முறையில் நல்ல வடிவாக ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்ருக்கலாம்.
ம்
சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா காகல்ஸ்லேருந்து சின்ன சின்ன பட்டி கடையிலேருந்து முழு கடையிலும் இருக்குது.
இது என்ன நூடுல்ஸா?
நூடுல்ஸ் நூடுல்ஸ் நூடுல்ஸுக்கு வந்து ஒரு ஒரு இதான் ஆஃபர் கொடுக்குறோம்.
நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ்.
ஒரு அறுபது ரூபாய்க்குரிய ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ். அதாவது இந்த இது வந்து தனியாகவும் இருக்குது, ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம்.
ம் ஆ சிறந்தது ஐம்பது ரூபா.
இது வந்து அடித்த ப்ரைஸ் அறுபது ரூபா.
ம்
இதை வந்து நாங்கள் என்ன சொன்னால் இது வந்து இது வந்து உரைப்பு இல்லாமல், அதாவது சைனீஸில் உரைப்பு இல்லாமல் இது கொட்டன் ஸ்பைசி, அதாவது இது உரைப்போடு இருக்குது.
ம்
ரெண்டு ரெண்டு ஃப்ளேவர் இருக்குது.
ம்
இது வந்து ரைஸ், கொத்து, நூடுல்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம இன்க்ரீடியன்ஸாக யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
எல்லாத்துக்குமே என்ன? ம்
நம்ம வீட்டை முட்டை பொரிக்க கூட யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
அதில் ஒவ்வொரு ஃப்ளவர் இருக்கு என்ன?
அதை வந்து ஒரு ஒரு ரேட் ஒரு ஃப்ளேவர் அதை வந்து ஒரு நூடுல்ஸுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். நூடுல்ஸுக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறது தானே அந்த டேஸ்ட்னஸுக்கு, அதாவது ஸ்டொக் பவுடர் மாதிரி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம் நாங்கள் வீட்டில்.
ஓ ம்
நல்ல டேஸ்டியாக இருக்கும். மற்றது இந்த ஸ்வீட் கார்ன்ல இருந்து பேபி கார்ன்ல இருந்து சகலம், அதாவது சமையலுக்கு உயர்ந்த சாமான்.
ஆ
அதாவது அடுத்தது மசாலா பொருட்கள் இருக்குது எங்கட.
இது என்ன கர என்ன இல்லை பிரியாணியில் பிரியாணியில் ம் ஆ
இது வந்து பே பிரியாணியில் ரைட் பேலீஃப்னு சொல்லுவாங்க. வேறு ஸ்டார் அனிஸ் இருக்குது எங்கட. அது எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியானது, முழுக்கமே வந்து பெர்ஃபெக்டான அன்னாசிப்பூ, மற்ற ஜாதிப்பூ எல்லாம் பிரியாணிக்கு மிக்ஸ் பண்ணுறது.
அன்னாசிப்பூ. அட இந்த ஸ்டாராக இருக்கிறது அன்னாசிப்பூ, எவ்வளோ தெரியாது.
அன்னாசிப்பூ யா யா. மற்ற காஷ்மீர் சில்லி பவுடர், அதாவது இந்தியன் இப்போ நம்ம வந்து இப்போ பிரியாணி செய்யும்போது நம்ம வந்து கலர் தானே, கலர் பவுடர் யூஸ் பண்ணுவோம்.
இங்கே எல்லாம் அந்த உரைப்பானது
அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த காஷ்மீர் சில்லி பவுடர் யூஸ் பண்ணலாம் கலருக்கும்.
காஷ்மீர் உரைப்பல்ல,
காஷ்மீர் இது வந்து ஆயிலும் முறைப்பு இல்லை, மீடியம் ஸ்பைசி தான் இது.
அதுக்கேற்ற மாதிரி க இது ஆக்கி வச்சுக்கோங்க.
ஏன் அதுக்கேற்ற மாதிரி இப்போ மீடியம் ஸ்பைசி தான்.
ஆ தமிழ் பேசுவீங்களா? ஆ இதை பற்றி சொல்லுங்களேன், இது பற்றிய விளக்கம்.
தெரியும். இது இது எக்ஸசைஸ் மட்டும்
ஆ
ரப்பர். இது ஜிம் பேக்.
ஆ இதெல்லாம் ஜிம் பேக் என்ன?
இது இதெல்லாம் ஜிம் பேக்,
ஓகே. ஆ இது ஸ்போர்ட்ஸ் பேக் என்ன?
பேக்.
இந்த தண்ணிகள் எல்லாம் போகாது என்ன?
ஆமாம்.
இந்த பாருங்க விலை எண்ணூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் இந்த பேக். அந்த பெரிய மாம்பழம் என்ன, அந்த மாம்பழ மரம் இருக்குது என்ன, மாமரம் இருக்குது. அங்கால அந்த பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்காருங்க அந்த பழம் டிஜேசி மேங்கோன்னு சொல்லி இங்கால அந்த பழம் விற்று கொண்டிருக்கணும் பாருங்க. அதில் அங்கால பல ஜூஸும் இருக்குது இந்த பக்கம். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். What is this?
Mango leather.
மா மேங்கோ லெதர் லெதர் காய்ந்த மாம்பழம், காய்ந்த மாம்பழம்.
அங்கே பிடுங்குற சாமான்
அது என்ன இதுகள் மாம்பழம் பிடுங்குற சாமான்களோ.
மாம்பழம் பிடுங்குற
இதில் பாருங்க, இதில் தொதல் வந்திருக்கு பாருங்க. தொதல் இதுகளுக்கு இந்த பேர்கள் எல்லாம் மறந்து ஓட்டும். இந்த தொதல் மஸ்கட் அம்பாந்தோட்டை பேசுவீங்களா? கேண்டு சிங்களத்தில் கேண்டு
අම්මන්තොට කළුදුදල් ඉන්දිකා කළුදුදල් අම්මන්තොට ඉන්දිකා කළුදුදල් Shop තියෙනවා ලෝමා කඳන්.
அம்பாந்தோட்டை அம் அம்பாந்தோட்டை. Okay okay. தொதலை பார்த்தீங்களா என்ன சைஸில் இருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இது என்ன ஐட்டம் இருக்குது இல்லை?
இதில் இருக்குது லினன் பேண்ட் இருக்குது.
ஆ கேர்ள்ஸுக்கானது என்ன?
ஓ கேர்ள்ஸ்.
கேர்ள்ஸுக்கானது.
ஓ
இது எங்கே கொழும்புல கம்பெனி இருக்குது?
இல்லை, எங்கள்கிட்ட கம்பெனி இருக்குது அவிசாவில்.
அவிசாவல். அவிசாவல் அதாவது கிட்டத்தட்ட கொழும்பு தான், கொழும்புல தான் அவிசாவலையில் இருக்குது.
ஓ ஓ ஓ மூணு நாள் எடுத்தால் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மாதிரி கொடுப்போம்.
ஆயிரத்தி எழுநூறு ரெண்டைக்கு ஏதாவது ஆஃபர் ஏதாவது கொடுக்குறீங்களோ? ஆ
டிஸ்கவுண்ட் ஒரு நூறுரூவான்னு குறைச்சி ஒரு பேண்ட்டுக்கு.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் லங்கா சோய் இல்லைன்னு சொல்லி ஒன்று வீடு மாதிரியே திறந்து வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட் எல்லாரும் கொடுத்து கொண்டிருக்கணும். ஃப்ரீயாக தானே கொடுத்து கொண்டிருக்கணும், ஃப்ரீயாக தான் கொடுத்து கொண்டிருக்கணும். சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாத்தீங்கன்னா விட மாட்டீங்க. அப்புறம் பக்கெட்டை வேண்டி கொடுங்க, சமைச்சு தருவார் உடனே.
ஆ இது என்ன ஃப்ளவர்?
இது
ஆ நல்லா இருக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட் சைவம் தான், ஆனால் இறைச்சி சாப்பிட்ட மாதிரியே இந்த இது இருக்குது.
யூடியூப் வழியே விட்டுறாங்க.
யூடியூப்ல நீங்க பிரபலமாக போறீங்க பாருங்க.
ரெண்டு அஞ்சு நாள் கொழம்புல லீவில் நிற்கிறார்.
ப்ரோ.
மணிக்கு கட்டாயம் கலைச்சி அடிப்பான்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
இறைச்சி மாதிரி இருக்கு. சைவம் தானே, சைவத்தில் ஒரு இறைச்சி சாப்பிட்டா
சரி, அப்ப சொல்லுங்க உங்களோட நேயர்கள்ட்ட, அதாவது இங்க யாழ்ப்பாண வர்த்தக சந்தைக்கு வர நேரத்துல லங்காசுவை கூடாரத்துக்கு வாங்க. சுவையான இலங்கையில பாரம்பரியமான லங்காசுவை தயாரிப்புகள் உங்களுக்காக இருக்கு.
ஆ
அதுலயும் விசேடமா சொல்லிக்கொள்ளணும்னு சொன்னா பத்து வீதம் நீங்கள் கொள்வனவு செய்கிற ஒவ்வொரு லங்காசுவை பாக்கெட்டுக்கும் வந்து பத்து வீத விலைக்கழிவு இருக்கு. அதே மாதிரி மூன்றுக்கு அதிகமான மூன்று சோயாமீட் பாக்கெட்டுகளை வேணுங்கன்னு சொன்னா ஒரு லங்காசுவை தயாரிப்பு இலவசமா இருக்கு. அதே போல ஏழுக்கும் அதிகமாக வேணும்னா பத்து வீத விலைக்கழிவு, ஒரு இலவச தயாரிப்பு, அதோட ஒரு பேக்கும் இலவசமா தருவோம். இலங்கையில பாரம்பரியமான சுவைமிகு லங்காசுவை தயாரிப்புகளை பெற்றுக்கொள்ளுங்க.
அப்போ நூறு கிராமில் எவ்வளோ ப்ரோட்டீன் கிடக்குங்க? டக்குன்னு கேட்டோம் பார்த்தீங்களா? ஐம்பது கிராம் இருக்குது, ஐம்பது கிராம்.
ஆ ஐம்பது கிராம் இருக்கு பாக்குறீங்க என்ன?
ஏன்னா நான் பார்க்குறேன் நான் இதெல்லாம். ஏன்னா கூடுதலான எல்லா கடையிலும் இருக்கிறது தானே.
இலங்கையில கூட பாவிக்கிறது லங்கா சோய் தயாரிப்புகள்.
ஓ, லங்கா சுவை தான்.
அப்ப நீங்க வாங்கி இங்க வந்தீங்கன்னு சொன்னா இதுல மாதிரி இருக்கு, சுவைச்சு பார்க்கலாம். இப்ப அண்ணா சா சாப்பிட்டு பார்த்தவர் சாப்பிட நல்லா இருக்குதானே?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அப்ப இந்த சுவையை நீங்களும் உங்களோட குடும்பத்தோட அனுபவிக்கணும்னு சொன்னா வீட்டை வாங்கிட்டு போய் சாப்பிட்டு பார்க்கலாம்.
அப்போ செப்பையும் தான் கூட்டி கொண்டு போகணும்.
செஃப்பை கூட்டிட்டு போகலாம், பிரச்சனை இல்லை.
ஆ
ஓ கூட்டிட்டு போங்க, செஃப்பை கூட்டிட்டு போவோம். பாருங்களா, செஃப்பை கூட்டிட்டு போவேன்.
உங்களையும் தான் கூட்டி கொண்டு வர வேணும்.
சமைக்கிறோம் எங்கோ
ஓ, இதே சுவையில் எடுக்கிறேன்டா அப்படி தான் வரும். நீங்களா சமைச்சது? அவ தான் நான் சமைச்சவா?
சாப்பிட்றோம். தங்கச்சி எங்க
ஆ சரி சரி சரி.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, லங்கா சோய் சாப்பிட்டு பாருங்க.
இல்லாட்டி போய் சமைச்சிட்டு
ஆ இங்கே தொட்டி, அங்கே குப்பை தொட்டி இங்கே இருக்கு. நல்லா இருக்கு. என்ன போட்டு காய்ச்சி இருக்குது அதெல்லாம் சொல்லுங்க.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து இன்றைய நாள் இலைக்கஞ்சி, இது சேரான இலைக்கஞ்சி இன்னைக்கு நாங்க தயாரித்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
இது ஒரு பத்து நிமிஷம் வீட்டுல நம்ம தயாரிச்சு செய்யக்கூடிய சாப்பிடக்கூடிய ஒரு ஆகாரம் தான் இது. இது நீங்க மார்னிங் டைம்ல வந்து செய்து சாப்பிடலாம், ஈவினிங்லேயும் நீங்க செய்து சாப்பிடலாம். இது ஒரு ஆரோக்கியமான உணவு தான். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மூலிகை மூலிகை அதாவது வந்து இதுல வந்து கருவேப்பிலை இருக்கு, வல்லாரை இருக்கு, அதோட வந்து முடக்கத்தான் இருக்குது, நன்னாரி என்று சொல்லி ஒரு மூலிகையும் இருக்குது.
மூலிகை
அதோட வந்து நாலு வகையான மூலிகை சேர்ந்தும் ஒன்று இருக்குது. இதுல ஒரு பாக்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று கப் வந்து இதுல வந்து நாம தயாரிச்சு கொள்ள முடியும். ஒரு டென் மினிட்ஸ்லயே தயாரிக்கலாம். அதோட இதுல எல்லா சேர்மானமும் இருக்கு. நீங்க தேவையான அளவு உப்பை மட்டும் போட்டு செய்தீங்கன்னு சொன்னா போதும்.
நல்ல விஷயம்.
Thank you. இது டேஸ்டா இருக்கா? அந்த டஸ்ட்பின் எங்க இருக்கு?
நல்லா இருக்குன்னு தமிழ் எழுதுறோம்.
நல்லா இருக்கு. தமிழ் தானே, தமிழ்ல என்ன
எங்க ஒரு தரம் எழுதி
ஒரு ஆள் தானே.
பேனை தொட்டுங்க நம்மடாப்பா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாவித நூடுல்ஸ் மற்ற நட்ஸ் ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. இஞ்சால பார்த்தா தெரியும் பாருங்க. மற்ற இஞ்சால இப்போ இந்த டயட்டுக்காண்டி இது நான் பாவிக்கிறேன்னா கசகசா சியா சீட்ஸ்.
இது இது என்னடா? High high by fibre, no added salt. Oh baking. இந்த வேறு இதில் என்ன மாதிரி நல்லா இருக்கும். என்ன சுடுதண்ணியை ஊற்றி கலந்து சாப்பிட குடிக்க நல்லா இருக்கும். திருப்பி வேலைக்கு வாங்கும்.